5000 பேர் கல்வி உதவித்தொகை தரோம் ஒரு மாவட்டத்தில் ஒண்டி. அப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ தருவோம்னு பாருங்க. 68 மாவட்டங்கள், 68 மாவட்டங்கள் எவ்வளோ தருவோம் கல்வி உதவித்தொகை? சும்மா கணக்கு போட்டு, கணக்கு தெரியல உனக்கு. 68 மாவட்டங்கள், 68 மாவட்டங்கள், 68 மாவட்டங்கள், 68 மாவட்டங்கள் எவ்வளோ தருவோம் கல்வி உதவித்தொகை? சும்மா கணக்கு போட்டு, கணக்கு தெரியல உனக்கு.
இன்றைய தினம் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அமைச்சர் சேகர்பாபு, தமிழ்நாட்டில் மொத்தம் 68 மாவட்டங்கள் என தான் என்ன பேசுகிறோம் என்பது கூட தெரியாமல் உளறி கொட்டிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. மேலும் அமைச்சர் சேகர்பாபு உளறி கொட்டுவதை பார்த்து அருகிலிருந்த சென்னை மேயர் பிரியா சிரித்துக் கொண்டே நழுவி சென்ற வீடியோவானது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பதிவிட்டு இணையவாசிகள், தமிழ்நாட்டில் மொத்தம் 38 மாவட்டங்கள் என்ற அடிப்படை அறிவு கூட இல்லாத இவரையெல்லாம் அமைச்சராக வைத்திருந்தால் மேயர் பிரியா சிரிப்பது போல மற்ற மாநிலங்களும் தமிழ்நாட்டை பார்த்து கேலிக்கூத்தாக சிரிப்பார்கள் என நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். முதல்வர் ஸ்டாலின் தொடங்கிய திமுக அமைச்சர்கள் வரை மேடைகளிலும் செய்திகள் சந்திப்பிலும் தொடர்ந்து இதுபோன்று உளறி வருவதை வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். அண்மையில் கூட பகுப்பாய்வு என்று சொல்வதற்கு பதிலாக புகுத்தாய்வு என்றும், முந்திரி தோட்டம் என்று சொல்வதற்கு பதிலாக மந்திரி தோட்டம் என முதல்வர் ஸ்டாலின் வாய்க்கு வந்ததை உளறி கொட்டியதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே முதல்வர் ஸ்டாலின் ஒரு தத்தி என்றும் அவரது அறிவு குறைபாட்டால் 8 கோடி தமிழக மக்கள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக ஆளும் கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் என துண்டுச்சீட்டில் எழுதி கொடுத்தால் கூட அதையும் பார்த்து முதல்வர் ஸ்டாலின் படித்து விடுவார் என savukku shankar கலாய்த்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.